வணக்கம். குரு பகவான் மே 2024 1ஆம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் 2024ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். கன்னி குரு தரும் பலன் 2024. குருவின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கப் போகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு குருவினால் பாதகமான தாக்கத்தை சந்திக்க நேரிடும். உங்களின் நிதி நிலைமை சற்று ஏமாற்றமளிப்பதாக இருக்கும். உங்களின் வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் இருக்கும். உங்களின் குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் கவனமாக திட்டங்களை செயல்படுத்தவும். பிறரிடம் சொல்ல இயலாத ரகசிய கவலை ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தவும்.